பூசணிக்காயின் விதைகளில் vitamin E, vitamin A, minerals, தாது உப்புக்கள், கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், லினோலின் அமிலம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. நமது உடம்பிற்கு ஆரோக்கியம் தரும் சத்துக்கள் அதிகமாக பூசணிக்காயில் இருப்பதால் நாம் இதை வாரம் இரண்டு முறைகள் அல்லது தினமும் உணவில் சேர்த்து வந்தால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறது. பூசணிக்காயின் விதைகளில் செரைல்ஸ் கிளைகோசைட் மற்றும் கொழுப்பு அமிலம் இருப்பதால் இவை நமது உடம்பில் புற்றுநோய் கட்டிகளை ஏற்படுத்தும் செல்களை அழித்து புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது. பூசணி சாற்றுடன் ஒரு தேக்கரண்டி நெல்லிச்சாறு அல்லது எலும்பிச்சை சாறு கலந்து தினமும் குடிப்பதால் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் நம்மை தாக்குவதை தடுக்கிறது. பூசணிக்காயை தினமும் நம் உணவில் சேர்த்து வந்தால் வயிற்றிலுள்ள நாடா புழுக்களை அழித்து மூல பிரச்சனைகளுக்கு பூசணிக்காய் சிறந்த மருத்துவமாக பயன்படுகிறது. ஆயுர்வேத மருத்துவம் மற்றும் சித்த மருத்துவத்தில் வெண்பூசணிக்காயின் பூவ பூவ மஞ்சள் காமாலை, சீதபேதி மற்றும் இருமலை போக்கும் சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றன. பூசணிக்காய் சாப்பிடு சாப்பிடுவதால் நம் உடலில் உள்ள எலும்புகள் பலவீனமாவதை தடுக்கிறது. மேலும் இதில் இருக்கும் நார் சத்துக்கள் சீரான உறுப்புகளுக்கு பலத்தை அதிகப்படுத்தி மலச்சிக்கலை ஏற்படாமல் தடுக்கிறது. வெண்பூசணிக்காயின் முற்றிய காய்கள் தலைவலி, நெஞ்சுவலி, மூச்சு மூச்சரிப்பு ஆகியவற்றுக்கு சிறந்த மருந்தாக இருப்பதோடு சிறுநீரக தொடர்பான நோய்களை தடுக்கிறது. வெண்பூசணி கொடியின் தண்டில் இருக்கும் பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் சத்துக்கள் நமது உடம்பில் புதிய செல்களை உற்பத்தி செய்ய உதவுகிறது. பூசணியில் பொட்டாசியம் சத்து மிகுதியாக இருப்பதால் நமது உடம்பின் அதிக இரத்த அழுத்தத்தை தடுத்து இதயம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வராமல் பாதுகாக்கிறது.